நம்ம புஞ்சை புளியம்பட்டியில பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான dresses எல்லாமே 5 to 20% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறவங்க தான் மயில் வெல் டிரேடர்ஸ். இவங்க ஷாப் பவானி சாகர் ரோடு, புதுப்பாளையத்தில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சொல்லிட்டு almost evergreen trending saree. Then இது வந்து பார்த்தீங்கன்னா அஜ்ரக் பிரிண்ட்ல saree. தென் இது வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரி காட்டன் saree. இது வந்து பார்த்தீங்கன்னா லெனன்லேயே வந்துட்டு உங்களுக்கு காந்தா ஸ்டிச் வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெனன் saree இதுவும். தென் இது வந்து பார்த்தீங்கன்னா ரா சில்க்கு. தென் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப் சாரின்னு சொல்லிட்டு ஃபெமிலியர் சாரீஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Black ஒரு கலர் இருக்குது. தென் வந்துட்டு இந்த பிங்க் இருக்கு. தென் வந்து இந்த ப்ரௌன் கலர், காஃபி ப்ரௌனில் இந்த மாதிரி பிரிண்ட் இருக்கு. தென் வந்து இந்த ப்ளூ கலர் இருக்கு. பியூர் காட்டன் மெட்டீரியல். நம்ம கிட்ட த்ரீ பீஸ் செட்ஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சல்வார் மெட்டீரியல். இப்போ நம்ம கிட்ட நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. இது ஜஸ்ட் ப்ரைஸ் ஃப்ரம் 250 மட்டும்தான். ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பார்ட். இது வந்து பியூர் காட்டன்ல, ஷ்ரிங்கேஜ் வராது, கலர் ஃபேட் ஆகாது. சாஃப்டான டர்க்கி டவலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குது.
ஃபார் மோர் டீடைல்ஸ் இவங்க காண்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ட்ரெஸ் ஷாப் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. இது மாதிரியான புளியம்பட்டி அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ மட்டும் பண்ணிருங்க. Thank you.